தூய்மை பணியாளர்கள் மேற்கொள்ளும் பணியல்ல, அது ஒரு சேவை என கூறி பெருமைப்படுத்தியுள்ளார் முதலமைச்சர் MK Stalin என்று அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார், கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், மாநகராட்சி மேயர் சுந்தரிராஜா முன்னிலையில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் MRK Panneerselvam துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், தூய்மை பணியாளர்கள் மேற்கொள்ளும் பணியானது பணியல்ல, அது ஒரு சேவை என்று கூறி அவர்களை பெருமைப்படுத்தியுள்ளதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், கடலூர் வருவாய் கோட்டாட்சியர் சுந்தரராஜன், மாநகராட்சி ஆணையாளர் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை நகராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவை பரிமாறிய அவர்களுடன் சேர்ந்து உணவு உண்டார். இதில் அருப்புக்கோட்டை நகராட்சி தலைவர் சுந்தரலட்சுமி சிவபிரகாசம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட பால்பண்ணை அருகே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி ஆகிய பகுதிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தினை இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ரகுபதி, இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை தந்துள்ள அரசு திராவிட மாடல் அரசு என்றும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாகவும் கூறினார். பெரம்பலூர் மாவட்டத்தில் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. பெரம்பலூர் நகராட்சியில் பணிபுரியும் 267 தூய்மை பணியாளர்களுக்கும் குறும்பலூர், அரும்பாவூர், பூலாம்பாடி, லெப்பைக்குடிக்காடு 4 பேரூராட்சிகளில் பணிபுரியும் 200 தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு வழங்கும் திட்டத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் மிருணாளினி, சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், நகர்மன்ற துணைத் தலைவர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சையில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. கும்பகோணம் மாநகராட்சி, திருவையாறு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் நகராட்சி, 19 பேரூராட்சிகள் என இத்திட்டத்தின் மூலம் 2677 பேர் பயன்பெறும் வகையில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டத்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், சட்டமன்ற உறுப்பினர் TKG Neelamegam, mayor San Ramanathan, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி, மாநகராட்சி ஆணையர் கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தூய்மை பணியாளருக்கு காலை உணவு திட்டம் தொடக்க விழா நாகர்கோவிலில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், மேயர் மகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவை வழங்கி அவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார்.